அந்த மாதிரி வந்திருக்குது. இது வித்தியாசமான ஒரு புட்டு. மூங்கில் குழல்ல அதுவும் வித்தியாசமான டேஸ்டாக இருக்கும். இது சுகமாக செய்யலாம், நல்லாவும் இருக்குது. நீங்களும் இதை செய்து சாப்பிடுங்க. இது எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். முழுக்கலும் றஞ்சி முடிஞ்சுது. பாருங்க எவ்வளோ வந்திருக்காண்டு. 2 துண்டு மரவள்ளி கிழங்கு தான் எடுத்தேன்னா இவ்வளவு கிழங்கு வந்திருக்கு. கிழங்கு ஒருக்கா கொஞ்சம் புளிவமாக இறுக்கி புளிய வேண்டாம், கொஞ்சம் நீர்த்தன்மையாக இருக்குது. புளிஞ்சிட்டு எடுப்போம். புளிஞ்ச கிழங்குக்கு அளவான உப்பு போடுறோம். மற்றது இந்த ஈரத்தை குறைக்கிறதுக்கு அரிசி மாவு கொஞ்சம் சேர்க்கிறோம். தனியாக அப்படியே கிழங்கு களி மாதிரியும் வைக்க வந்துடும். கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்தா உறுதியாக புட்டு மாதிரி இருக்கும். அளவாக போடுங்க, ஈரத்துக்கு அளவாக. புட்டு பானையும் கொதிச்சிட்டுது. நாங்கள் இப்போ குழால் புட்டு தான் அவிக்க போகிறோம். சில்லு போட்டு சில்லை சரி பண்ணி விடணும். விட்டுட்டு அடியில் முதல் தேங்காய் பூ போடுறோம். போட்டுட்டு கிழங்கு புட்டு போடுறோம். மாறி மாறி தேங்காய் பூவும் புட்டும் போடுவோம். இது நீத்துப்பட்டியிலேயும் அவிக்கலாம். நான் இதில் அவிக்கிறேன், நீத்துப்பட்டியிலேயும் இதை அவிக்கலாம்.
பானை கொதிச்சிட்டுது. வைப்பம் புட்டு. இதில் வந்து இந்த மேல் தட்டு தேங்காய் தருகிற சிரட்டையால் மேல் இது மூடி விடுறேன். அதில் மூட்டை கிடக்குது. நல்லா எரிச்சமண்டா கிரியாக அவிஞ்சிடும். நல்லா அவிஞ்சிட்டுது. இறக்க போகிறோம். அந்த மாதிரி வந்திருக்குது. நான் சிவப்பு அரிசிமா போட்டபடியாக தான் அது சிவப்பு கலர் காட்டுது. புட்டு டேஸ்ட் எல்லாம் கிழங்குன்ற அந்த டேஸ்ட் எல்லாம் கிடக்குது. புட்டும் இன்றைக்கு இடி சம்பல் இதோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. கிழங்கு சும்மா சாப்பிட்றதையும் விட இது வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டு, வித்தியாசமான ஒரு புட்டு. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.